ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்ன டிஷ் பண்ண போகிறேன்னா கத்திரிக்காய் மோர் குழம்பு தான் வைக்க போகிறேன். வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு 4 கத்திரிக்காய் எடுத்திருக்கேன். அதை ஸ்லைடு ஸ்லைடாக கட் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. அதை நல்லா வாஷ் பண்ணி ட்ரை பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ ஒரு ஸ்பூன் மிளகா பொடி போட்டுக்கோங்க. அரை ஸ்பூன் மஞ்சள் பொடி போட்டுக்கோங்க. அரை ஸ்பூன் பெப்பர் பொடி போட்டுக்கோங்க. தேவையான அளவு உப்பு போட்டுக்கோங்க. இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இதை எண்ணெயில் நம்ம ஃப்ரை பண்ண போகிறோம். இப்போ ஒரு கடாயில் 3 ஸ்பூன் ஆயில் ஊற்றிக்கோங்க. இப்போ நம்ம பரட்டி வச்சுருக்க கத்திரிக்காயை ஃப்ரை பண்ணி எடுத்துக்கரலாம். சிம்மில் வச்சுக்கோங்க. நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இந்த அளவுக்கு நல்லா ஃப்ரை பண்ணி தனியாக எடுத்து வச்சுக்கிறலாம். இப்போ அதே கடாயில் ஒரு ஸ்பூன் ஆயில் ஊற்றிக்கோங்க. கொஞ்சோண்டு கடுகு போட்டுக்கோங்க. சிம்மில் வச்சுருங்க அடுப்பை. கொஞ்சோண்டு வெங்காயம் போட்டுக்கோங்க. 2 வத்தல் போட்டுக்கோங்க. நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. அந்த மசாலாவிலே நல்லா மிக்ஸ் பண்ணி விட்ருங்க. இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு 2 கப்பு தயிர் ஊற்றிக்கோங்க. அதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. நல்லா கட்டி எதுவும் இல்லாமல் நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. இப்போ தேவையான அளவு உப்பு போட்டுக்கோங்க. இப்போ நம்ம ஃப்ரை பண்ணால் கத்திரிக்காவை போட்டுக்கரலாம். அவ்வளோதான். ரொம்ப சிம்பிளாக இருக்கும், ஆனால் டேஸ்ட்டாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். அவ்வளோதான், கத்திரிக்காய் மோர் குழம்பு ரெடி ஆயிடுச்சு.
நீங்கள் இதை கடிச்சிக்கிறலாம் வைக்க வேணாம், அப்படியே கூட சாப்பிட்லாம். ஏன்னா கத்திரிக்காய் கிடக்கறனால. நீங்கள் இதுக்கு சிக்கன் பொரித்தது, முட்டை, அப்பளம், ஊறுகாய், உருளைக்கிழங்கு ஃப்ரை எதுனாலும் வச்சு சாப்பிட்டுக்கரலாம். இது கடிச்சிக்கிற ஒரு முட்டை ரோஸ்ட் எடுத்து வச்சுருக்கேன். சில்லி சிக்கன் கொஞ்சம் எடுத்து வச்சுக்கிட்டேன். இதுக்கு காம்பினேஷன் நல்லாயிருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், சாப்பிட்லாம். மறக்காமல் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.